அன்பிற்கினியவர்களே, நமக்கென்று புதிய திருத்தந்தை கிடைத்திருக்கிறார். திரு அவையினுடைய 267வது திருத்தந்தையாக 14ஆம் லியோ என்கிற பெயரை ஏற்று கர்தினால் ராபர்ட் பிரான்சிஸ் என்பவர் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இது நமக்கு ஒரு மகிழ்வான செய்தி. புதிதாக ஒருவர் பணிப்பொறுப்பை ஏற்கின்ற போது அல்லது புதிய பணிக்காக தேர்வு செய்யப்படுகின்ற போது அவருடைய பின்புலம், அவருடைய உருவாக்கம் அல்லது அவர் செய்த பணிகள், அவருடைய தொலைநோக்கு பார்வை என பல நிலைகளிலே அவரை பற்றிய செய்திகள், யூகங்கள் விவாதத்திற்கு வருவது உண்டு. பல எதிர்நோக்குகள் பிறப்பெடுப்பது உண்டு. குறிப்பாக புதிய திருத்தந்தை தூய பேதுரு பெருங்கோவில் மாடத்தில் வந்து தோன்றிய விதம், அவருடைய உரைகள், இதையெல்லாம் மையம் கொண்டு இவர் எப்படிப்பட்டவராக தன்னுடைய பணியை முன்னெடுத்து செல்லுவாரோ என்கிற எதிர்பார்ப்பும் ஏக்கமும் நம் எல்லோருக்குமே உண்டு. அவருடைய தோற்றத்தை பார்த்ததும் ஊடகங்களிலெல்லாம் வலம் வந்த சில செய்திகளை பார்க்கிற போது இவர் ஒருவேளை திரு அவையை பின்னோக்கி இழுத்து சென்று விடுவாரோ என்கிற ஒரு கேள்வி எழுந்தது பலருக்கு. அல்லது திரு அவையை அவருடைய செய்தியை கேட்கிற போது மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை குறிப்பிட்டு அவர் கொணர விரும்பிய அமைதியை மீண்டும் வலியுறுத்துகின்றவராக இணைந்து மறைபரப்பு திரு அவையாக பயணிப்போம் என்கிற செய்தியை கேட்டு தொடர்ந்து இவர் மறைந்த திருத்தந்தையினுடைய அடிவற்றி தன்னுடைய பாணியை, அணுகுமுறையை மேற்கொள்ளுவார் என்கிற அந்த ஒரு ஏக்கத்தோடும் நாம் பலர் அதை உணர்ந்திருக்கலாம். எதுவாயினும் புதிய திருத்தந்தை நிறைவாக தன்னுடைய பணிகளை தன்னுடைய மக்களுக்காக ஆற்றுவதற்கு இறைவனை தொடர்ந்து நாம் வேண்டுவோம். அவருடைய நல்ல உடல் உள்ள நலனுக்காக திருவை என்றும் ஒரு சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும், இந்த உலகிற்கு ஒளியாக உப்பாக துலங்கிட வேண்டும் என்று நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். இந்த காணொளியிலே இரண்டு செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒன்று, அவர் தேர்ந்தெடுத்திருக்கின்ற அந்த பெயர் 14ஆம் லியோ. அப்படியென்றால் இதற்கு முன்னால் 13 லியோக்கள் திருத்தந்தையாக பணியாற்றி சென்றிருக்கின்றார்கள். ஒருவரை அடியொற்றி அவருடைய வாரிசாக அல்லது அவருடைய பெயரை தாங்கியவராக இன்னொருவர் வருகிறார் என்று சொன்னால் அந்த முந்தையவருடைய பாதை அல்லது அணுகுமுறையை நன்கு தெரிந்தவராக, அதனை கடைபிடிக்க, தொடர்ந்து கடைபிடிக்க ஆர்வம் கொண்டவராக இருப்பார் என்பதில் ஐயமில்லை. அந்த விதத்திலே பார்க்கிற போது நாம் யார் இதற்கு முந்தைய பணிக்காலத்திலிருந்த திருத்தந்தை 13ஆம் லியோ யார் என்பதை அறிந்து கொள்வது அவசியம். இன்றளவும் திரு அவையில் அதிகம் பேசப்படுகின்ற திருத்தந்தையருடைய சுற்றுமடல்களில் ஒன்று ரேரும் நொவாரும் என்று சொல்லலாம். அதாவது தொழிலாளர்களுடைய உரிமைகளை வரையறுத்து எழுதப்பட்ட ஒரு சுற்றுமடல். இதை எழுதியவர் யார் என்று பார்க்கிற போது திருத்தந்தை 13ஆம் லியோ அவர்கள்தான். அதாவது 19ஆம் நூற்றாண்டினுடைய கடைசி திருத்தந்தை 9ஆம் பயசிற்கு பின்னால் வந்தவர்தான் இந்த திருத்தந்தை 13ஆம் லியோ அல்லது சிங்காராயர் என்று சொல்லலாம். இவர் திரு அவையை 25 ஆண்டுகள் வழிநடத்தி சென்றார். இவருடைய பணி காலங்களிலே பார்க்கிற போது அமைதிக்காக ஏராளம் உழைத்திருக்கிறார். எனவேதான் இத்தாலியினுடைய பெருஜியா மக்கள் இவரை பெருஜியாவினுடைய தந்தை என்று அழைக்கின்றார்கள். இன்னும் குறிப்பாக ஆங்கிலிக்கன் சபையிலிருந்து விலகி கத்தோலிக்கத்தை தழுவிய இங்கிலாந்து குருவாக இருந்த ஜான் ஹென்றி நியூமனை கர்தினாலாக உயர்த்தியவரும் இவர்தான். ரஷ்யாவிலும் சுவிட்சர்லாந்திலும் அமைதி நிலவ உதவினார். இன்னும் நெருக்கமாக பார்க்கின்ற போது 6 மறை மாவட்டங்களையும் 6 உயர் மறை மாவட்டங்களையும் 10 மறை மாவட்டங்களையும் உள்ளடக்கிய இந்திய லத்தீன் வழிபாட்டு முறை தலைமை பீடத்தை உருவாக்கிய பெருமை இந்த திருத்தந்தை 13ஆம் லியோவை சாரும். அந்த காலத்தில் உருவாக்கப்பட்ட அந்த 6 உயர் மறை மாவட்டங்களில்தான் சென்னை மயிலை மற்றும் பாண்டிச்சேரி உயர் மறை மாவட்டங்கள் அடங்கும். அது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளுடன் ஆன ஒரு திருப்பீட உறவை மேம்படுத்துவதற்கு அதிக பங்களிப்பை செய்தவர்தான் இந்த திருத்தந்தை 13ஆம் லியோ. அப்பெயரை தாங்கி வருகின்ற நம்முடைய புதிய திருத்தந்தையும் நிச்சயமாக இந்த வழியிலே நடப்பார், இந்த வழியை இன்னும் செம்மைப்படுத்துவார் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
இரண்டாவது பார்க்கிற போது அந்த நம்பிக்கை எப்படி அவருடைய பேச்சுகளில் வெளிப்பட்டது என்பதை பார்க்கிற போது, அவருடைய முதல் அவர் அந்த மாடத்திலே தோன்றி மக்களுக்கு ஆசிரை கொடுப்பதற்கு முன்னால் வழங்கிய அந்த உரை குறுகியதாக இருந்தாலும் அதனுடைய முக்கிய கருத்துக்களை பார்க்கிற போது முதலிலே அவர் ஒரு சமாதானத்தின் செய்தியோடு தொடங்கினார். கிறிஸ்துவனுடைய அந்த உயிர்ப்பின் சமாதானம் நம் அனைவரையும் அடைய வேண்டும் என்று சொன்னார். இரண்டாவது, ஒற்றுமைக்காக பயமின்றி எல்லோரும் கைகோர்த்து இணைந்து நடப்போம், மறைபரப்பு திருஅவையாக இந்த திருஅவையை மாற்றுவோம் என்று அழைப்பு விடுத்த அந்த செய்தி. அதுபோன்று அவர் பயன்படுத்திய அந்த உருவகங்கள், பாலங்களை கட்டுவோம், உரையாடல் சந்திப்புகள் மூலம் மனிதர்களை இணைப்போம். இறுதியாக பொம்பே அன்னையினுடைய பாதங்களிலே தன்னை அர்ப்பணித்து அன்னையினுடைய ஜெபத்தோடு அந்த உரையை நிறைவு செய்து தன்னுடைய ஆசீரை வழங்கிய அந்த மாலை பொழுதை நினைத்து பார்க்கிற போது நிச்சயமாக அவருடைய பணி பாங்கு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்கிற ஒரு நம்பிக்கையை நமக்கு தருவதாக இருக்கிறது. குறிப்பாக அவருடைய அந்த குறுகிய உரையிலே பார்க்கிற போது உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவினுடைய சமாதானம் அது எதற்கு நம்மை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லுகின்ற போது அவர் சொன்னது, ஆயுதமற்ற ஆனால் ஆயுதங்களை கீழே போட செய்கின்ற தாழ்மையான ஆனால் உறுதியான சமாதானம் இறைவனிடமிருந்து வருகிறது. நம்மை அன்போடு நிபந்தனை இல்லாமல் நேசிக்கின்ற இறைவனிடமிருந்து அது வருகிறது. நம்முடைய காதுகளிலே அந்த உயிர்த்த ஆண்டவருடைய அமைதி சமாதானம் இன்று ஒலித்து கொண்டிருக்கிறது. போப் பிரான்சிஸ் அவர்களுடைய அந்த துணிச்சலான குரல் இன்றும் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த ஈஸ்டர் பொழுதில், உயிர்ப்பு பொழுதினுடைய காலை வேளையிலே கிடைத்த அந்த செய்தி தொடர்ந்து நம்மையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். காரணம், கடவுள் நம்மை நேசிக்கிறார், அவர் உங்களையும் நேசிக்கிறார். தீமை ஒருபோதும் வெல்லாது. நாம் அனைவருமே கடவுளுடைய கரங்களிலே இருக்கிறோம் என்று சொல்லி அந்த துவக்கத்திலே அவர் சொன்னார். அது மட்டுமல்லாமல் பயமின்றி கடவுளோடு ஒவ்வொருவரும் கைகோர்த்து முன்னேறி செல்வோம். நாம் கிறிஸ்துவினுடைய சீடர்கள். கிறிஸ்து நமக்கு முன்னே நடக்கிறார். உலகிற்கு அவருடைய வெளிச்சம் தேவைப்படுகிறது. மனித குலத்திற்கு கடவுளையும் அவரின் அன்பையும் அடைய அவர் ஒரு பாலமாக செயல்படுகிறார் என்று தன்னுடைய நம்பிக்கையை, இறை நம்பிக்கையை தன்னுடைய அந்த முதல் வெளிப்படுத்துதலிலே அவர் தெரிவித்தார். அதுபோன்று உதவுங்கள், ஒருவருக்கு ஒருவர் உதவுங்கள், உரையாடல் மூலம், சந்திப்பு மூலம் அனைவரையும் ஒன்றிணைக்கும் பாலங்களை கட்டுங்கள், என்றும் சமாதானத்தில் வாழும் ஒரே மக்களாக நாம் வாழுவோம் என்று சொல்லி மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். பேதுருவினுடைய வாரிசாக என்னை தேர்ந்தெடுத்து ஒன்றிணைந்த திரு அவையாக என்னுடன் இணைந்து நடக்கும் என்னுடைய அன்பார்ந்த கர்தினால்மார்களுக்கு அவர்கள்தான் தன்னை தேர்ந்தெடுத்தார்கள் என்பதை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார்.
இன்னும் பார்க்கிற போது சமாதானத்தை தேடுவோம், நீதியை நாடுவோம், கிறிஸ்துவுக்கு நம்பிக்கையோடு கிறிஸ்துவுக்கு பிரமாணிக்கமாக வாழ்வோம், பயமின்றி நற்செய்தி அறிவிப்போம், மறைபரப்பு பணியாளர்களாக இருப்போம் என்று நம்மையெல்லாம் அவர் ஆசித்தார். அதோடு நான் தூய அகஸ்டினின் மகன், அந்த புனித அகஸ்டின் கூறுவது போன்று, உங்களோடு நான் ஒரு கிறிஸ்தவன், உங்களுக்காக நான் ஒரு ஆயர். இந்த உணர்வோடு கடவுள் நமக்காக ஆயத்தமாக்கியுள்ள என்றும் வாழும் தாய்நாட்டை நோக்கி நாம் ஒன்றாக நடப்போம் என்று சொல்லி அவர் நம்மை வாழ்த்தினார். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய பெரு மக்களுக்கு நன்றி தெரிவித்தார். இத்தாலிய சகோதர சகோதரிகளுக்கு நன்றி தெரிவித்தார். ஒருங்கிணைந்து ஒன்றிணைந்து பயணிக்கின்ற திரு அவையாக இருக்க விரும்புகிறோம். நடக்கும் திரு அவையாக, என்றும் சமாதானத்தை தேடும் திரு அவையாக, என்றும் அன்பை நாடும் திரு அவையாக, துன்பப்படுகின்றவர்களுக்கு அருகிலிருந்து வழிநடத்தும் திரு அவையாக என்று சொல்லி அவர் அந்த பேசிய அந்த வார்த்தைகள் நம்முடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய குரலை பிரதிபலிப்பதாக, உலக மனசாட்சியின் குரலாக ஒலிப்பதாகத்தான் பார்க்க முடிகிறது. கடைசியிலே இத்தாலியிலே எப்படி நமக்கு வேளாங்கண்ணியினுடைய அன்னை வேளாங்கண்ணி மாதா பிரபலமோ, அதுபோன்று இத்தாலியிலே பொம்பையினுடைய அன்னை மிகவும் பிரபலமானவர். அந்த அன்னை மரியாவுக்கு மன்றாட்டு நாள் என்பதால் அதனை அந்த அன்னை வழியாக நாமும் இணைந்து அன்னையும் நம்மோடு நடக்க விரும்புகிறார். நமது மன்றாட்டு மூலம், நமது அன்பின் மூலம் நமக்கு அவர் உதவ விரும்புகிறார். எனவே நான் உங்களோடு இந்த புதிய பணிக்காக, திருச்சபைக்காக, உலக சமாதானத்திற்காக ஒன்றாக ஜெபிக்க விரும்புகிறேன் என்று சொல்லி அந்த பொம்பே அன்னையிடம் ஒப்பு கொடுத்து தன்னுடைய ஆசிரை வழங்கினார். நிச்சயமாக இந்த இரண்டு நிலைகளையும் பார்க்கிற போது அவர் தேர்ந்து கொண்ட அந்த பெயர், அதனுடைய முன்னோடியாக இருந்த திருத்தந்தை 13ஆம் லியோ, அவருடைய பணிக்காலத்தினுடைய செயல்பாடுகள், அதுபோன்று தனக்கு முந்தையதாக இந்த திரு அவையை வழிநடத்திய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய அந்த இலக்கு, எல்லோரும் எல்லாம் பெற்று வாழ வேண்டும் என்கிற அந்த பாதை நிச்சயமாக நம்முடைய புதிய திருத்தந்தை 14ஆம் லியோ அவருடைய செயல்பாடுகளிலும் துலங்கும் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அத்தகைய நம்பிக்கையோடு இறைவன் புதிய திருத்தந்தையையும் திரு அவையையும் நம் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதித்து ஒற்றுமையின் மக்களாக போரற்ற பகையற்ற அன்பின் சமூகத்தை படைக்க வழிநடத்தட்டும். நன்றி.